ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம ஒரு 33 சென்ட்ல கம்மி பட்ஜெட், சீப் பட்ஜெட்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, நல்ல சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகிற ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. தேவனாம்பாளையம் வில்லேஜ் ஊரை ஒட்டியே இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஊர்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆயிடலாம். பொள்ளாச்சி ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 7 கிலோமீட்டர் ரீச் ஆயிடலாம். கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 to 35 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அழகாக ரீச் ஆயிடலாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபின்ஸ் பண்ணி உங்களுக்கு அருமையான கேட்டு வித் பில்லர் போட்டு உங்களுக்கு ஜம்முன்னு ப்ராப்பர்ட்டி வச்சிருக்காங்க. நல்லா சுத்தமான அருமையான செம்மண் பூமிங்க. நல்ல நாட்டு மரம், அருமையான காப்புல இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் நாம் எதிர்பார்க்குற மாதிரி நல்ல சீப்பான ரேட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பஞ்சாயத்து தார் ரோட் ஃபேஸ் கிடையாதுங்க. மண் தரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பஞ்சாயத்து தார் ரோட்லேருந்து சரியாக ஒரு 300 மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம உள்ளே வந்துடலாம். உள்ளே வந்ததுக்கப்புறம் முன்னாடி ரெண்டாவது பூமியாகவே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நமக்கு அமைஞ்சிருக்குங்க. ஒரு நல்ல அருமையான சூப்பரான ப்ராப்பர்ட்டினே சொல்லலாம். ஏன்னு கேட்டால் உங்களுக்கு சீப்பான பட்ஜெட்டில் கோயம்புத்தூரில் ஒரு ப்ராப்பர்ட்டி தேடுறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப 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 அருமையாக இருக்கும். டாக்குமெண்டேஷன்லேருந்து எல்லாமே பக்கா கிளியராக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபென்ஸ் வந்துருச்சு, கேட் வித் பில்லர் வந்துச்சுங்க. அதுவும் இல்லாமல் செப்பரேட் இண்டிவிஜுவல் ஒரு போர் இருக்குது. மொத்தம் இது பார்த்தீங்கன்னா 79 சென்ட்டுங்க. அந்த 79 சென்ட்டை ரெண்டு பிட்டாக பிரிச்சிருக்காங்க. 42 சென்ட், அதுக்கப்புறம் 33 சென்ட்டாக ரெண்டு பிட்டாக பிரிச்சிருக்காங்க. நம்ம 33 சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை 42 சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை டோட்டலாக வாங்கினாலும் நல்லா இன்னும் கொஞ்சம் ரேட் குறைச்சி நல்ல ரேட்டுக்கு நம்ம வாங்கிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சுன்னா இமீடியட்டாக வீடியோ நமக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக நமக்கு கால் பண்ணி கேளுங்க. இல்லை இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் சைடில் அக்ரிகல்ச்சர் லேண்ட் ப்ராப்பர்ட்டிங்க வாங்குறதுக்கு தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ராப்பர்ட்டியாக நம்ம கோயம்புத்தூரில் உங்களுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டியாக உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி தருவோம். இந்த வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு கால் பண்ணி கேளுங்க. Thanks friends, thanks for வாட்சிங்.